மூ உலகின் பேரழகி இந்த திலோத்தமா. என் ராஜ்யத்தில் எந்த ஆண் நுழைந்தாலும் சாக நேரிடும். எந்த தைரியத்தில் என் ராஜ்யத்தின் மீது தாக்கியிருப்பாய்?
ஆமாம் ராணி திலோத்தமா, உன்னை என் ராஜ்யத்திற்கு ராணியாக்குவேன். உன் அழகில் நான் மயங்கிவிட்டேன்.
திலோத்தமா என்ற இந்த ரூபம் உன்னைப் போல ஆண்களுக்கல்ல, உன் இச்சைக்காகவும் அல்ல. இந்த புவியில் எந்த ஆண்களும் இதுவரை பிறக்கவில்லை என்னை வெல்ல, என்னை அடிபணிய வைக்க.
பிரபு, இது எல்லை மீறிவிட்டது. திலோத்தமாவின் சாபத்தை போக்கியே ஆக வேண்டும். இல்லை என்றால்.
அவளுடைய சாபத்தை நான் எப்படி போக்குவது?
ஆமாம் பிரபு, ஆனால்
திலோத்தம்மா சாதாரண மானிட பெண் அல்ல. அவள் கடவுளால் சபிக்கப்பட்டவள். யாரேனும் ஆண்மகன் பிறக்க வேண்டும் அவள் சாபத்தை நீக்க.
அது நிவர்த்தி அடையவில்லை எனில் ஆண்களின் மீது கோபம் கொள்கிற சாபம் அது. அழகி என்ற ஆணவத்தால் எல்லா ஆண்களையும் கொன்று விடுகிறாள். அதனால் எத்தனை பெண்கள் விதவையாகிறார்கள் தெரியுமா? எத்தனை பிள்ளைகள் அனாதையாகிறார்கள் தெரியுமா? நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
சீதா, நான் உன் கஷ்டத்தை அறிவேன். ஆனால் அந்த திலோத்தம்மாவின் ஆணவத்தை அழிக்க, சுக்குநூறாய் உடைக்க இந்த பூ உலகத்தில் யாரும் பிறக்கவில்லை. அதனால் அந்த ராஜ்யத்தை வாயுமைந்தன் அனுமான் காப்பாற்றுவான்.
என்னை மன்னித்து விடுங்கள் பிரபு. நானே ஒரு கட்ட பிரம்மச்சாரி. மூ உலகிலும் என்னை சங்கட மோட்சன் என்றுதான் அழைப்பார்கள்.
ஹனுமான், நீங்கள் சங்கடமோச்சன் அல்லவா? அந்த ராஜ்யத்தை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த ஆண்மகன்களையும் ராஜ்யத்தை விட்டு வெளியேறாமல் நீங்கள் தான் தடுக்க வேண்டும்.
உங்கள் ஆணை பிரபு. அந்த ஆண்மகன் எப்பொழுது கிடைப்பான்? எங்கே கிடைப்பான்?
கலியுகத்தில் நதியின் ஓரத்தில் மீன் வயிற்றில்.
அலக் நிரஞ்சன்.
ஐயா, ஐயா, உங்களுக்காக உணவு கொண்டு வந்திருக்கின்றோம்.
என்னப்பா அங்க எதுக்கு நிக்கிற? இங்க வா.
கொண்டு வா மகனே.
அட, என்ன பண்றீங்க ஐயா? நல்ல சாப்பாடு இருக்க காய்ந்து போன ரொட்டியை ஏன் உண்ணுகிறீர்கள்?
உங்களைப் போல் பணக்காரர்களின் சுவையான உணவை விட இந்த காய்ந்த ரொட்டியே மேல்.
இதனுடைய ருசி உங்களுக்கு என்ன தெரியும்?
மூர்க்கனே, உனக்கு ஒன்றும் தெரியாது. இங்கே பார், அலக் நிரஞ்சன். பாருங்கள், ஏழையின் இரத்தத்தை உரிந்து அதில் செய்த சுவையான சாப்பாடு. அதில் வழியும் இரத்தத்தை பார். இந்த ஏழை உழைத்து சம்பாதித்த இந்த ரொட்டியை பார். இதில் பால் வழிகிறது, தெரிகிறதா?
என்னை மன்னித்து விடுங்கள் குருவே, நீங்கள் உண்மையைத்தான் கூறுகிறீர்கள். இன்று எங்கள் வீட்டில் பஜனை உள்ளது. வந்து எங்கள் வம்சத்தை கௌரவமாக வாழ ஆசீர்வதியுங்கள் ஐயா.
செல், உன் இல்லத்திற்கு செல். அந்த தேவி மாதா உன் விருப்பத்தை நிறைவேற்றுவாள்.
தாயே, எங்களை மன்னியுங்கள். எங்கள் பிரசாதம் உங்களுக்கு கிடைத்ததல்லவா?
உங்கள் பிரசாதம் எனக்கு கிடைத்துவிட்டது. நீங்கள் சென்று ஆக வேண்டிய காரியங்களை பாருங்கள்.
அம்மா, அம்மா.
செல்லுங்கள். மகாராணி, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? உங்களுக்கு என்ன கஷ்டம்?
தாயே, இவர்களுக்கு திருமணமாகி எட்டு வருடமாகிறது. இன்னும் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை தாயே. ஆசிர்வாதம் கொடுங்கள் தாயே, ஆசிர்வாதம் கொடுங்கள்.
மகளே, மகளே,
தாயே, நீங்கள் என்ன கூறினாலும் அதை நான் நிறைவேற்றுவேன். உங்களுக்கு தங்கத்தில் கிரீடம் செய்து கொடுக்கிறேன். எனக்கு கர்ப்பமாகும் வரத்தை கொடுங்கள் அம்மா. எப்படியாவது என்னை இந்த கஷ்டத்திலிருந்து விடுவியுங்கள் அம்மா.
மகளே, நான் எல்லோருக்கும் சரியான யோசனை சொல்வதுண்டு. எல்லோருக்கும் சாபமும் கொடுப்பேன். ஆனால் சரஸ்வதி, கேளம்மா, இந்த மாளிகையில் தற்பொழுது உன் வம்சத்திற்கு நல்ல செய்தி கிடையாது.
அம்மா, இந்த பட்டத்து ராணிக்கு உங்கள் பதில் இதுதானா?
ஆமாம் மகளே, ஆணோ பெண்ணோ கொடுப்பது நான் தான் மகளே. நானே சொல்கிறேன், இனி உன் வம்சத்திற்கு நல்ல செய்தியே கிடையாது. இல்லையென்றால் ஒரு கணத்தில் உன் வயிற்றை நிரப்பியிருப்பேன்.
அப்படி என்றால் நான் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன அர்த்தம் தாயே? அப்பொழுது எந்த கடவுள் எனக்கு வரம் கொடுப்பார்கள்? யார் என் கஷ்டத்தை தீர்ப்பாங்க? இதற்கு வேறு எந்த வழியும் இல்லையா அம்மா? நான் யார கேட்கறதுமா? நான் யார கேட்கறது? யார கேட்கறது?
கடவுளே சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எப்படி நல்லது நடக்கும்? வம்ச விருத்தி எப்படி ஆகும்?
வம்ச விருத்தி எப்படி ஆகும்? இப்படி வாழ்றதோட செத்துடலாம்.
இல்லை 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 இல்லை. ஆமாம், இப்பொழுது அந்த வழிதான் உள்ளது. உயிரை விடுவது. அம்மா,
அலக் நிரஞ்சன், உயிர் துறப்பது பாவம் அல்லவா?
பாவம் புண்ணியம் எல்லாம் சாகுற தருவாயில பாக்குறதுக்கு இல்லை. என் கஷ்டம் யாருக்கும் புரியாது.
உனக்கு என்ன வரம் வேண்டும்?
என்னால அம்மா ஆக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு என்னோட கஷ்டம் புரியாது.
எனக்கு எல்லாம் தெரியும்.
அப்படி புரிஞ்சா எனக்கே குழந்தையா வந்து பொறங்க. எனக்கு புத்திர பாக்கியத்தை கொடுங்க. என்னோட வம்சத்தை விருத்தி பண்ணுங்க. அப்பதான் நம்புவேன். பாக்கியத்தை கொடுக்கிற கடவுளை விட எல்லாம் சமம்னு சொல்ற நீங்க தான் உயர்ந்தவர்னு.
என் சக்தியின் வலிமையால் என்னால் உனக்கு ஒரு நொடியில் புத்திர பாக்கியம் கொடுக்க முடியும். ஆனால் கடவுளின் ஆணை இல்லாமல் என்னால் அந்த விஷயத்தை செய்ய இயலாது.
அப்ப புத்திர பாக்கியம் தர முடியும்ன்ற பொய்ய சொல்லி சாக போற என்ன தடுக்காதீங்க.
பொய்யான ஆசைகளை நான் காட்டவில்லை மகளே.
எனக்கு புத்திர பாக்கியத்தை கொடுங்க, இல்லைன்னா சாக விடுங்க.
உன்னை மரணிக்க விட்டால் எனக்கு பாவம் சேரும்.
நான் சாகக்கூடாது என்று நினைத்தால் எனக்கு புத்திர பாக்கியத்தை கொடுங்கள், எனக்கு வரம் கொடுங்கள்.
உனக்கு குழந்தை வரம் வேண்டுமென்றால் இந்த சாதுவின் சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். ஒரு நாள் நான் இங்கு வருவேன். அன்று ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் குழந்தையை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும்.
சுவாமி, எனக்கு பிள்ளை பிறந்தால் சூரியனை சாட்சியாக வைத்து இந்த குங்குமத்தின் மீது சத்தியம். நீங்கள் வந்து கேட்டவுடன் என் பிள்ளையை நிச்சயமாக உங்களுடன் அனுப்பி வைக்கிறேன் சுவாமி.
அப்படியென்றால் சரி. எடுத்துக்கொள் இந்த திருநீரை. இதை தண்ணீரில் கலந்து உன் கணவனிடம் கொடு. உன் வீட்டில் குழந்தை இருக்கும்.
நன்றி சுவாமி.
அலக் நிரஞ்சன்.
சுவாமி, சுவாமி, இங்கே பாருங்களேன். வழியில் ஒரு மகானை பார்த்தேன். அவர் இந்த மருந்தை தண்ணீர் கலந்து உங்களுக்கு கொடுக்க சொன்னார். புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னாரு. அப்புறம் நான் மாதாக்கு விரதம் இருப்பேன், தங்கத்துல கிரீடம் செஞ்சு போடுவேன், ஊருக்கே அன்னதானம் பண்ணுவேன். இனிமே யாரும் என்ன தப்பா பேச மாட்டாங்க. அட நில்லுங்க, எங்க போறீங்க?
ஏதோ ஒரு ராஜாவுக்கு ஒரு சாமியார் விபூதி கொடுத்தாராம். அவர் நினைச்சதை நடக்கணுங்கிறதுக்காக. அந்த விபூதியை சாப்பிட்ட ராஜா கொஞ்ச நேரத்துல இறந்துட்டாராம். நான் போயிட்டு வந்து குடிக்கிறேன், நீ தயார் செய்து வை.
வம்சத்திற்காக கணவனை இழப்பேனா? கணவனை இழப்பேனா? கணவனை இழப்பேனா? கணவனை இழந்துட்டா அப்ப அப்ப நான் இந்த மருந்து கொடுக்க மாட்டேன். நான் இந்த மருந்து கொடுக்க மாட்டேன்.
ஆ! அவமானம், மிகப்பெரிய அவமானம். அலக் நிரஞ்சன்.
சரஸ்வதி, சரஸ்வதி, ஏன் இவ்வளவு கவலையா தெரியுற?
கஷ்டம்தான் என் வாழ்க்கையா இருக்கு சுவாமி.
இல்ல இல்ல, இப்படியெல்லாம் பேசாத சரஸ்வதி. அந்த மருந்தை சாப்பிட நான் தயாரா இருக்கேன்.
எனக்கு தெரியும்.
கொண்டு வா. எங்கே இருக்குது?
ஆனா சுவாமி, நான் அந்த விபூதிய கொட்டிட்டேன்.
சரஸ்வதி.
ஆமா சுவாமி, புத்திர பாக்கியத்துக்காக என் கணவனை இழக்க விரும்பல.
ஆனா சரஸ்வதி, நீ கஷ்டப்படுவதை என்னால் பார்க்க முடியாது. நிச்சயமா முடியாது.
இந்த வார்த்தை உங்கள் நாக்கில் இருந்துதான் வருகிறதா, இல்லை உங்கள் மனதில் இருந்தா?
என் மனசு சொல்லுது சரஸ்வதி.
சுவாமி, நான் சந்தோஷமாக இருப்பதை பார்க்க வேண்டுமா? அப்ப நீங்க வேற கல்யாணம் பண்ணிக்கோங்க.
என்ன?
வம்ச விருத்திக்காக. இனி அந்த குடும்பம்தான் என்னோட குடும்பம் சுவாமி. அந்த குழந்தை மேல என் பாசத்தை காட்டுறேன்.
அது என் பாக்கியத்தில் இல்லையே. இல்லைன்னா நான் உன் வயித்துல பிறந்திருப்பேன்.
ஆனா சுவாமி, என் கஷ்டத்தை உங்களால தாங்க முடியலன்னு தெரியுது. நாளடைவுல மக்கள் உங்களை தப்பா பேசினா நிச்சயமா என்னால தாங்க முடியாது.
சரஸ்வதி.
வரவங்க போறவங்க எல்லாரும் என்ன ரொம்ப கேவலமா பேசுவாங்களே, அதை உங்களால பார்க்க முடியுமா?
இல்ல சரஸ்வதி.
ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்ணீருக்கு பதிலா ரத்த கண்ணீர் தான் வழியுது. அதை உங்களால பார்க்க முடியுமா?
சரஸ்வதி.
நீங்க என்ன சாகவும் விட மாட்டேன்றீங்க. இந்த ஊர்க்காரங்க என்னை நிம்மதியா வாழவும் விட மாட்டேன்றாங்க. அதனால தான் சொல்றேன்.
இல்ல சரஸ்வதி, என் தலையெழுத்த இன்னொரு கல்யாணம் மாத்த முடியாது. இதை விட வா, நம்ம யாத்திரைக்கு போவோம்.
ஊர் மாறினாலும் தலையெழுத்து மாறாதே.
இருக்கலாம் சரஸ்வதி. ஒருவேளை நம்ம இந்த யாத்திரைக்கு போயிட்டு வந்தா இந்த பாவமெல்லாம் கழியும் இல்லையா? கழியும் சரஸ்வதி.
சரஸ்வதி, கடவுளினுடைய வாசல்ல வெளிச்சந்தான் இருக்கும், இருள் இருக்காது. நம்ம வேண்டுதல் கடவுளுக்கு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பா கேட்கும். கண்டிப்பா ஒரு நாள், கண்டிப்பா நமக்காக ஒரு நாள் அவர் கருணை காட்டுவார். அதனால தான் சொல்றேன் சரஸ்வதி, வா வா, நம்ம யாத்திரைக்கு போவோம்.
சுவாமி.
வா, என் மேல சத்தியமா நீ வரணும்.
ஆ,
அடியே நர்மதா, வா இங்க வந்து உட்காரு. உங்களுக்கு தெரியுமா, அந்த கோதா உன் புருஷனையே அடிச்சிட்டா. அவன் புருஷனும் ஏதோ தப்பு பண்ணிருப்பா, ஆனா அவன் புருஷன் ரொம்ப தைரியசாலி.
என்ன கோதை அடிச்சாளா?
ஆமா, அவ சப்பாத்தி கட்டை எடுத்ததும் அவ கட்டில கடியில போயிட்டான். அப்ப கோதா சொன்னா, நீ வெளியே வரியா இல்லைன்னா நான் கட்டிலுக்கு உள்ள வரவா. அப்புறம் ஒரே அடிதான் உடஞ்சு போச்சு.
புருஷன் தலையா?
இல்லடி, ரொட்டி கட்டை. இதுல பாரு, புருஷனுக்கு இப்படி ஆயிடுச்சுல்ல, தலை நாலு நாள்ல சரியாயிடும். ரொட்டி கட்டை வாங்க இப்ப செலவாகும்ல. ஏய், வேணும்னா நீ இதை பண்ணு, துணி துவைக்கிற கட்டையால உன் புருஷனை அடி.
அது சரி
எனக்கு என்ன, எனக்கு பஞ்சாயத்து பண்றதே பிடிக்காது. நான் இப்படியே சந்தோஷமா இருக்கேன், என் வீடு கூட சந்தோஷமா இருக்கு. அப்புறமா என் தங்கச்சி புருஷன் தெரியாதா உனக்கு, கடவுள் அந்த துவார்கால இருக்கிற ருக்மிணி தான் என் தங்கச்சி.
சரி, நான் கிளம்புறேன்.
அட எங்க போற நீ, உட்காரு. நம்ம ஊர் சரஸ்வதி இருக்குல்ல, அந்த மலடி ஏழு எட்டு மாசமா அவங்க ஆளே காணோம். அந்த கடவுளுக்கு தான் தெரியணும் அவ திரும்பி வருவாளோ இல்லையோன்னு. எனக்கு என்ன, எனக்கு இந்த பஞ்சாயத்து பண்றதே பிடிக்காது. நான் உண்டு, என் வீடு உண்டு, என் தங்கச்சி, என் கடவுளன்னு நான் இருக்கேன்.
யாத்திரையை கூட முடிச்சிட்டு வந்துட்டோம் கடவுளே. இன்னும் ஒரு அறிகுறி கூட எனக்கு தென்படல கடவுளே. எப்பதான் தெரியும் கடவுளே, எப்போ? என்னாச்சு என்னாச்சு பாப்பா? அழக்கூடாது, நான் தான் வந்துட்டேன்ல. என்னாச்சு?
அடடே, அட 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 அட, கீழே இறக்கு. என் குழந்தைய அப்படியே தூக்கிட்டு போயிடலான்னு பாக்குறியா? இறக்கு. மலடி, காலங்காத்தால இவ மூஞ்சில முழிச்சா இன்னைக்கு பொழுது நல்லாவா போவோம்? மலடி மலடி மலடி, காலங்காத்தால இவ மூஞ்சில முழிக்கணுமா? யாத்திரை போயிட்டு வந்தா மட்டும் குழந்தை பிறந்துருமா? உயிரோட இருக்கிறதுக்கு இவ செத்துடலாம்.
கடவுளே, என் யாத்திரையில ஏதாவது குறை இருக்கா? என் பூஜையிலையும் பக்தியிலையும் என்ன குறை கண்டீங்க? நான் என்னதான் பாவம் பண்ணேன்? என்னை பொண்ணா பிறக்க வச்சிட்டீங்க, புத்திர பாக்கியமும் இல்லை. உங்களோட ஆசை ஊர் மக்களெல்லாம் என்னை அசிங்கமா பேசணுமா?
என்னோட கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கவே மாட்ட. பாருங்க, இதை கொஞ்சம் பாருங்க. இந்த பக்தை சாகணும்னு தானே நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க கடவுளே. பாருங்க, நான் சாக போறேன், உங்க எதிரிலே சாக போறேன். பாருங்க கடவுளே, பாருங்க. அட, இந்த குழந்தை இந்த இடத்துல இந்த இடத்துல யார் போட்டா?
இந்த திருநீரை வாங்கிக் கொள். என் மருந்து வீணாகாது. இந்த பிள்ளைக்கு கோரக் என்று பெயர் சூட்டு.
ஆ, இவன் என் குழந்தையாச்சே. என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை. இங்க பாருங்க, நம்ம குழந்தை இங்கேருந்து பிறந்தான். அந்த மகான் கொடுத்த மருந்த நான் இங்கே தான் போட்டேன். இனி இந்த ஊர்ல என்னை யாருமே மலடின்னு கூப்பிட மாட்டாங்க, கேலி பண்ண மாட்டாங்க. இவன் என் குழந்தை.
ஆனா சரஸ்வதி, எல்லாரும் குழந்தைய யாரோட பாவமோன்னு சொல்லுவாங்க. யாராவது வேணும்னு இங்க விட்டுட்டு போயிருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு நீ இந்த குழந்தைய வளர்க்கலாம்.
ஆ, ஆ, ஆ.
நாளைக்கு ஒரு வேளை இந்த குழந்தைய பெத்தவங்க வந்து கேட்டா அப்ப நீ இதை திருப்பி கொடுத்து தானே ஆகணும்.
இல்ல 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 இல்ல, நான் கொடுக்க மாட்டேன்.
ஆனா சரஸ்வதி,
உங்களுக்கு வேணா நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு. இவன் என் குழந்தைதான், இவன் என் குழந்தைதான், இவன் ஏன் கோரக்.
சரஸ்வதி.
ஆ வணக்கம் அத்தை.
ஆ வணக்கம்.
இப்படி அழகா அலங்கரிச்சு எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
இல்லடா மயானத்துக்கு.
இந்த அலங்காரத்தோடவா?
நான் எப்பவுமே இப்படிதான் இருப்பேன், வீட்டில் இருந்தாலும் இப்படிதான். அது என்னன்னா உங்க மாமா வாங்கின்னு வந்து கொடுத்தா அதுதான் நான் போட்டுப்பேன்.
அட அத்தை, கல்யாணத்துக்கு வேற துணி போடுவாங்க, சாவுக்கு வேற துணி போடுவாங்க.
அட முட்டாளே, அப்ப நான் பிறந்த நாளைக்கு வேற துணி தான் போட்டுக்கணுமா? என்ன கேள்வி கேட்காத, வாயை மூடிட்டு உன் வேலை எதையோ அது பாரு. என்ன பாரு, நான் ஏதாவது பஞ்சாயத்து பண்றேன்னா நான் உண்டு, என் வேலை உண்டு, என் கடவுள் உண்டுன்னு நான் இருப்பேன்.
செல்லக்குட்டி அழாதம்மா, அழாதடி செல்லம், என்னடி அழாதீங்கடி. இல்ல இல்ல
மகளே, மகளே, மகளே,
இல்ல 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 இல்ல
அலக் நிரஞ்சன்.
இல்ல, நான் கொடுக்க மாட்டேன்.
பிக்ஷை போடுங்கள் தாயே.
ஆ, கொடுக்கறேன்.
அலக் நிரஞ்சன்.
கோரக், கோரக், என்ன துர்கா, கோயிலுக்கு போகணும் இல்லையா? நான் தயாரா தான் இருக்கேன். அம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வா கண்ணா. ஆ கோரக், கொஞ்சம் இங்க வா. என் செல்லத்துக்கு யார் கண்ணும் படக்கூடாது. போ, பத்திரமா போயிட்டு வா.
சரஸ்வதி, என்ன யோசிக்கிற?
சொன்னா பைத்தியம்னு சொல்லுவீங்க, சொல்லாமையும் என்னால இருக்க முடியாது. கோரக் துர்கா மனசு ஒன்னாயிருச்சு.
தெரியும்.
கடவுள் ஆசிர்வாதத்தோட இவங்க வளர்ந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னா இருக்கணும். ஒரு நாள் நிச்சயமா துர்கா நிச்சயமா நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்.
அட பைத்தியம், அவங்களுக்கு இன்னும் முதல் பல்லே விழல. அதுக்குள்ள நீ நாளை விஷயத்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? பூஜைக்கு போறத கூட மறந்தாச்சு.